ஆ
হ্যাঁ, এ বারো পিস, বারো পিস দিবি, জাস্তে বেন্ডা
கித்தனை பீஸு?
বারো পিস பத்து மூணு.
பத்து மூணு.
হ্যাঁ হ্যাঁ, কোথায় ওরাল
பத்து ஒரு ஆள் உண்டு. பத்து ஒரு ஆள். டென் ஒன்.
এগারো জন লোক আছে, আর তুমি পাতি মনে খুঁজো।
ரெண்டு ஆள் போயாச்சு இல்லை சொல்லு.
பத்து ஒண்ணு பத்து ஒண்ணு.
பத்து ஏ এগারো জন, এগারো জন, এগারো জন।
ஆ பெருசா கண்ணாயில் சேஞ்ச் போடு.
ம்
இது பெருசா கண்ணாயில். ஆ அதில் போடு. கட் கட்டிங் போடாமா? ரேட்டு ஜாஸ்தி. ம் போடு.
আরে শেখর நல்ல டேஸ்ட்
பான் மசாலா
பன் மசாலா.
சீன் பங்காளி கச்சரா டேஸ்ட்.
খারাপ জায়গা লেগে আমি।
লাল লাল কি মাছ না? গাড়িতে আবার টাচ হয় নাকি? হুম, মাছের গ্যাস ফেলে গাড়িতে টাচ হয় নাকি? রেলে কিছু করবে না।
இது எதுக்காக வெட்டிருக்காங்கன்னா, அதை காய போட்டு கருவாடாக்குறதுக்காக. அது பங்காளிக்காரங்க எல்லாம் ஊருக்கு போகிறதுக்காக ரெடி ஆகிட்டு இருக்காங்க. டிசம்பர் நெருங்கினதுனால எல்லாருமே டிக்கெட் போட்டாச்சு. ரெண்டாயிரத்தி இது எல்லாருமே டிக்கெட் போட்டாச்சு. மற்ற டிசம்பர் இருபத்தி ஒன்றாந்தேதி அவங்க டிக்கெட் போட்டுறாங்க. அவங்க போகிறதுக்காக, வீட்டுக்கு கொண்டு போகிறதுக்காக அவங்க என்ன பண்ணாங்கன்னா, கருவாடு ரெடி பண்ணுறதுக்காக இந்த சின்ன கொலுசால மீன்களை எல்லாம் கட் பண்ணி அதை கீறி வெயிலில் காய வைக்கிறாங்க. அதுக்காக கீறிட்டு இருக்காங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஒரு ஒரு வரைக்கும் கிடைக்கக்கூடிய சின்ன சின்ன கொழுவாழ்க நெத்திலி மீன்களை எல்லாம் எடுத்து காய வச்சு கொண்டு போகிறதுக்காக ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. பார்க்கும்போது உங்களுக்கே தெரியும், சின்ன சின்ன பீஸை கொழுவாளை கட் பண்ணிட்டு இருக்குது.
মাথার দিক দিয়ে চালাবি।
தலை வேண்டாம் ராஜு. ராஜு.
அவங்க ஆல்ரெடி கொழுவாலையை கீரை காய வச்சிருக்க இதை காட்டி தரேன், வாங்க பார்ப்போம். இதுதான் பின்னாடி தெரியுதா? இது வந்து எல்லாமே கொழுவாலை தான். ஆ ஒரு பீஸ் எடுத்து காட்டுறேன், தெரியுதா? அதாவது ஃப்ரெஷ்ஷாக பிடிச்சி நம்ம பண்ண ஒவ்வொரு வேலைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் போல் இந்த மாதிரி ஒவ்வொரு வேலைக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக கிடச்சணும். இந்த அயில கொழுவாலை இந்த மாதிரி மீன் வலை என்ன பண்ணுவோன்னா எடுத்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒதுக்கி வச்சுட்டு அதுக்கப்புறம் அதை கீறி இந்த கரெக்டான பத்து மணிக்கெல்லாம் வேலை ஆரம்பிச்சிட்டோம்னா பதினோரு மணிக்கெல்லாம் முடிஞ்சிடும். அதுக்கப்புறம் வெயிலில் வச்சிட்டோம்னா இந்த மாதிரி ஃப்ரெஷ்ஷான உப்பை மீன் கருவாடு ரெடி. காவாழையும் போட்டிருக்காங்க. சின்ன சின்ன வாழையெல்லாம் கட் பண்ணி போட்டிருக்காங்க. பெருசாக போடல, சின்ன வாழை மட்டும். பெரிய வாழையெல்லாம் ரேட்டு கொஞ்சம் அதிகம், அதுக்காக பெருசு விட்டுட்டு எல்லாம் சின்னது. பேக் கேமராவில்
হারাহারি খাবো তো ওই মহিলা তুই হারাহারি খাওয়ার কি কি করে খাবো?
ரெடியா சார்?
ও এখন ঠিক আছে,
போட்டை வந்து ஆங்கரில் போட்டிருக்கோம். போட்டை வந்து ஆங்கரில் போட்டிருக்கோம்னா காலையிலையும் ராத்திரியும் தான் வலிப்போம். அதாவது காலையில் காலையில் வெளுப்பு வலையும் கருப்பு வலையும் தான் வலிப்போம். மற்றபடி இடப்பட்ட நேரம் ஆங்கர், நைட்டும் ஆங்கர், அதுக்கப்புறம் மத்தியானமும் ஆங்கர். இடப்பட்ட நேரம் மீன் படாது. காலையிலையும் சாயந்தரம் தான் வலை போடும். காலையில் பட்ட மீனில் உள்ளதான் எடுத்துவிட்டு அவங்க வெட்டிட்டு இருக்காங்க பாருங்கள் ஃபுல்லாக. இந்த வேலையெல்லாம் முடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ண போகிறோன்னா, போட்டில் உள்ள பங்கால ஏதோ மார்ச் திருக்க மாதிரி சொல்லியிருக்காங்க. சரி, இது முடிச்சுட்டு நம்ம தண்ணியில் சாடி பார்ப்போம். தண்ணியில் சாடும்போது அடுத்த உள்ள வீடியோவில் நமக்கு தண்ணியில் உள்ள பங்கால உள்ளதை நம்ம காட்ட போகிறோம். கண்டினியூவாக இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள்.
দেখবি দেখবি
ஆ க்ளீன் பண்ணாமா லாஸ்ட்டில்
কার্তিক
கத்தி ரெடி பண்ணுவோம்.
কাতিটা ধার দিয়ে দেবো, কাতিটা একদম ভালো করে চকচক করে ধার দিয়ে পাকাই হবে।
ஐல ஃப்ரை அண்ணா, ஃப்ரை ஐல கண்ணா கண்ணா இல்லை அச்சா டேஸ்ட் ஜாஸ்தி ஸ்பீடு இல்லை ஸ்டவ்வா.
আইলা ফ্রাই কান্নালা। হ্যাঁ,
சரி, பங்கால குளிக்கிறதுக்கான நம்ம கண்ணில் வைக்கக்கூடிய கண்ணாடி எடுப்போம். கண்ணாடி எடுத்துகிட்டு ரோப்பெல்லாம் போடணும். தண்ணி கொஞ்சம் நீரோட்டம் கொஞ்சம் வலிவு வலு கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால ஆளை தண்ணியில் நமக்கு இந்த பக்கம் சாடினா கொஞ்சம் அந்த பக்கம் கொண்டு போய் அந்த மாதிரி வலு இன்னைக்கு நம்ம தண்ணியெல்லாம் கண்ணாடி ரோப்பெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு வருவோம்.
এখন কোচ মাছ পড়েনি
க்ளீன் போடியாச்சு.
না, সাগরমেলা হয় না, সাগরমেলার আগে সাগরমেলা কত তারিখ আছে?
அதில் ரோப்
আমাদের বিয়ের ডেট নাকি আমার সাগর মেলার পর
ஓகே
হ্যাঁ, বিয়ের ডেট সাগরমেলার পর। এই স্ট্যানলি
শুভ।
போடு க்ளீன். ஆ நடுக்க போடுங்க. பங்கால தானே பார்க்கணும். பங்காளி பார்த்தாலும் பார்க்கலாம்.
உப்பு போடாச்சு, இஸ்மாயில் போட இல்லை.
சொல்லி
உப்பு போடாச்சு, இஸ்மாயில் வேண்டாம், இஸ்மாயில் இல்லை.
ஆ ஆ
கரெக்டு டென்ல போமா, அது இஸ்மாயில் போடா வேற ஆளை அடிச்சாச்சு ஜாஸ்தி வரும்.
மொபைல் டவர் வந்து ஆயிடுச்சு, டவர் மெசேஜ் ஜாஸ்தி முடியாது. ஓகே, அது லூஸ் போடாமா. ரோப்பெல்லாம் ரெடி பண்ணிட்டோம். ரோப்பு கட்டிட்டு சாடினதுக்கப்புறம் தான் நமக்கு இந்த பக்கம் சாடினாலும் இந்த பக்கம் சாடினாலும் இழுத்துரும். அந்த ரோப்பு போகும்போது உங்களுக்கு தெரியும் பின்னாடி தெரியுதா ரோப்பு எவ்வளோ தூரம் போகுது, தண்ணி எவ்வளோ வலு இருக்குன்னு சொல்லிட்டு. சாடி பார்க்க போகிறோம், என்ன நிலைமைன்னு சொல்லிட்டு தெரியல. சாடினதுக்கப்புறம் தான் எங்களுக்கே தெரியும். சாடுவோம். இல்லை நெக்ஸ்ட் கேமராமேன் போடியாச்சு. ம்
கேமரா ரெடி.
ஓகே அம்மா ராஜு சட்டி ரெண்டு பேர் சாடுறது இருக்கும். அதாவது நான் சாடும்போது என்னோட கேமராமேன் சாடுறதுக்காக ரெடி ஆகிட்டான், கண்ணாடி வச்சுட்டு ரெடி பண்ணிட்டோம். தண்ணியில் சாட போகிறோம். கண்ணாடி வேறு க்ளீனிங் இல்லாமல் இருக்குது, கொஞ்சம் துடைப்போம் கண்ணாடி. கண்ணாடி சில ஒரு கம்ப்ளைண்ட் இருக்குது. ஆனால் தோடு குளிக்கிறப்ப எல்லாம் இந்த கண்ணாடி போட்டு தான் குளிப்பாங்க எல்லோரும், தோடு குளிக்கிறவங்க. ஆனால் கடையில் மார்க்கெட்டில் நம்ம சில நேரம் அந்த டிஸ்கவரி சேனல் எல்லாம் குளிப்பாங்க தெரியுமா கண்ணாடி, அந்த மாதிரி கண்ணாடி விற்குது. அது கொஞ்சம் ரேட் அதிகம், இது ரேட்டு கம்மி தான். ஆனால் இருந்தாலும் நம்ம மீனவர்கள் எல்லாருமே அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய கண்ணாடி இந்த ஒரு கண்ணாடி தான். சரி, இந்த கண்ணாடி போட்டு நானும் இப்போ பங்காவை போய் செக் பண்ணிவிட்டு வருவோம். ம் தலை வலிக்கும், இது தலையில் வைக்கிறதுனால தலை வலிக்கும். சில நேரம் டைட் இல்லாமல் இருந்துச்சுன்னா தண்ணி ஏறும். சரி, ஃபஸ்ட் நான் தண்ணியில் சாட போகிறேன். அதுக்கப்புறம் என்னோட சேர்ந்து ராஜு பாய் சாடுறேன் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் இந்த ரோப் எவ்வளோ தூரம் வலி போட்டிருக்குன்னு சொல்லிட்டு. நான் எங்கே சாடுறேன், எங்கே போய் எழும்புறேன்னு சொல்லிட்டு எனக்கே தெரியல. நான் இந்த ட்ரெஸ்ஸோட குதிக்கிற காரணம், சாடுறது காரணம் என்ன, போட்டில் ஆக்கு கொஞ்சம் அதிகமாகிருக்கு. இருந்தாலும் கை கால் காயத்தோட நான் வருவேன்னு நினைக்கிறேன். சரி குதிச்சுடுறா கைப்புள்ள. தெரியுதா எவ்வளோ தூரம் வலி வருவேன்னு சொல்லிட்டு. கேமராமேன் கம் போட்டல சாடு
হ্যাঁ, ওই আর একটা রূপ, অন্য রূপ।
ரெக்கார்டிங் உண்டு.
হ্যাঁ,
ஆ சாடு சாடு கேமராமேன். தண்ணியில் நல்ல வலு அதிகமாக நிற்கி. எதுக்கு முடிஞ்ச வரைக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம். எதுக்கும் கண்ணாடி ரெடி பண்ணிட்டு லேசா முங்கி பார்ப்போம் பங்கா எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு. பக்கா தெரியுது. சரி நான் உள்ள போகிறேன் போகிறேன் தண்ணியில் பக்கால போகிறேன். தண்ணியில் இருக்க முடியாண்ணா ராஜு. சரி போ உள்ள போ வாங்க. ஆமா ஜீரோ ஃபைவ்
দুটো পাইপগুলো পড়ে আছে।
ம் அச்சா ராஜு இங்கே வா. இல்லை போமாண்ணா. ஆ நான் உள்ளாடி போகிறேன். கேமரா பின்னாடி போகிறாரு. வலு ஜாஸ்தியாக இருக்கு, ரொம்ப கஷ்டமாக இருக்கு. சரி உள்ளே போய் பார்த்துட்டு என்ன சொல்லிட்டு பார்த்துட்டு அது அதுக்கான வேலையை தொடங்கும். ஓ நல்லா அதிகமாக இருக்கு மாலு. முடிஞ்ச வரைக்கும் அதை கட் பண்ணது உள்ள வேலையை பார்ப்போம். இல்லைன்னா ஹோட்டலோட டீசல் எல்லாமே அடித்து வாங்கிடும். சரி கத்தி ரெடி பண்ணுங்க. இப்போ கேமரா ஒரு ஆள் சேர்த்து உள்ள போக போகிறோம். வாங்க உள்ளாடி என்ன இருக்கு பார்ப்போம். உள்ளாடி போக ரொம்ப கஷ்டமாக தான் இருக்கும். எதுக்கு போய் பார்ப்போம்.
நல்லா கஷ்டமாக இருக்கு, நல்லா கஷ்டமாக இருக்கு. என்ன வலு அதிகமாக இருக்குது. வலு அதிகமாக மேலே வேணா, வலு இல்லைன்னா கொஞ்சம் மாதிரி வேலை பார்க்குறா. வலு அதிகமாக இருக்கனால ரொம்ப கஷ்டமாக இருக்குது. எதுக்கு ட்ரை பண்ணி பார்ப்போம். கத்தி ரெடி பண்ணிட்டோம். கத்தியும் தண்ணியில் கொண்டு போகிறது கொஞ்சம் ஆபத்தாக தான் இருக்கும். என்னடா கத்தி அவ்வளோ தூரம் சார்பாக தீட்டி வச்சிருப்பாங்க. என்னோட பங்கால வெட்டுறதுக்காக கொஞ்சம் ரோப் என்னடா கத்தியை வெட்டி மீனை அதை பங்கால வெட்டிட்டு கத்தியை விட்டுட்டு நாங்கள் வந்துடுவோம். கத்தியை மேலே உள்ளவங்க வலிச்சு எடுத்துருவாங்க. தலைவலி. சரி போ. ஃபைனலாக வேலையெல்லாம் முடிச்சிட்டோம். ரெண்டு நாள் பண்ணில போமா. தண்ணிக்குள்ளாடி முங்கி ஒரு செல்ஃபி எடுத்துக்கோ. முங்கி ரொம்ப தண்ணி ரொம்ப எரிச்சல் ஆயாச்சு. சரி மேலே போகிறோம் போமா. அந்த சைடில் வா. வா ரோப்பு கேட்டே அந்த சைடில் ரோப்பு போட்டுக்கோ. ரோப்பை அவுத்துட்டு போவோம். சரி தண்ணியில் சாடிட்டோம். மண்டையில ரொம்ப அடி காயமாக இருக்குது தலையில். மேலே போய் பார்த்ததுக்கு அப்புறம் தெரியும் பிளட் வருதா இல்லைன்னு. ரொம்ப டயர்ட் ஆயிடுச்சு. வலு அதிகமாக இருக்கு. தண்ணியோட நீரோட்டம் ரொம்ப அதிகமாக இருக்கு. சரி போமா ராஜு, போடியாச்சு. அந்த சைடு போமா. ராஜு ராஜு செத்து போயாச்சு. இங்க வா, இந்த சைடில் போங்க வா. ஏய் என்னை காப்பாற்ற ஆளை காணோம். ராஜு அண்ணா இந்த ரோப் அந்த சைடு மேலே அவளுக்கு ஏறாண்டா. ரோப் கூட இல்லை, ஜாஸ்தி பவர் உண்டு தண்ணி. அந்த சைடு எடு, வேற ரோப் போட்டே கரெக்ட் இல்ல. இந்த கேமரா பாரு, அச்சா பாரு. நீ அச்சா உண்டு, நான் அச்சா இல்லை. கேமராமேன் சரியில்லை, நான் கேமராமேன் அச்சா.
இது கண்ணாடி போடையாதுன்னா கேமரா சரியில்லை, நீ பார்க்க இல்லை. আর আধা টাইম கண்ணாடி இல்ல, நான் தண்ணியில போயாச்சு, கேமரா சரியில்லை.
சரியில்லை சரி. நான் சொல்கிறது என்ன சொல்கிறேன்னா, கேமரா தண்ணியில் முக்கும்போது கண்ணாடி போட்டிருக்க எனக்கு கிளியராக இருக்கும். கண்ணாடி போடாதவனுக்கு டிஸ்பிளே கிளியராக தெரியாது. அதனால வந்து என்ன சொல்கிறேன்னா, கேமரா அந்த சைடு இந்த சைடு நம்ம சேக்கிங்கில் இருக்குது, தெரியாது எனக்கு அப்படின்னு சொல்லி. இப்போ கண்ணாடியை போட்டுட்டு அவன் சொல்கிறான், கண்ணாடி போட்ட பிறகு கடல் நல்லா கிளியர் ஆயிருக்கு அப்படி சொல்லுதான். சரி என்ன பண்ணுவோம், நம்ம எந்த வேலை முடிஞ்சிருச்சு.
ஜாஸ்தி கஷ்டம். Like, share, follow, comment.
come on, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம Colachel Meenavan சேனலை ஃபாலோ பண்ணுங்கள். கடலில் குளிச்சுட்டே இருக்கோம், எங்களை காப்பாற்ற ஒருத்தன் வந்தான். தண்ணிக்கு மேலே ஏற முடியாது, இந்த வழி மேலே ஏற முடியாது, அந்த சைடு தான் ஏற முடியும். அதுக்காக ரோப் ரெடி பண்ணி கேட்டிருக்கோம். ரோப் போட்டது மேலே ஏறிடுவோம், ரொம்ப கஷ்டமாக இருக்கு. ஆ ராஜு அண்ணா ரோப் ஓடியாச்சு, ராஜு அண்ணா ரோப் ஓடியாச்சு. இதே இந்த சைடு, இதே சைடு, இது எப்படி? ஆ கேமரா போய் ஓ அது ஏன் இப்படி ராஜு அதான் இரு பாரு போ அதுல போ. ரோப் இல்லை, பக்கத்துலேயே ஏணி இருக்கு, எங்களுக்கு ஏணி வச்சிருக்காங்க போட்டில் தண்ணியிலேருந்து மேலே ஏறுறதுக்கு. ஆ ஒரு கையில் கேமரா, ஒரு கையில் ரோப் பிடிச்சி எப்படி ஏற முடியும் எங்களுக்கு? தண்ணியோட நீரோட தெரியும் எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே ஒருத்தன் படுற பாட நாங்க பாடு பாடப்பாடு ஐயோ மொய்யோ மொய்யோ. சரி இருந்தாலும் விட்டுருவோம், நாங்கள் யாரு மீனவனாச்சு. இதில் சோகமான பதிவு என்னென்னா, பங்கால போய் தலையில் ஒரு அடிபட்டுச்சு. பங்கால போட்டில் இருக்கக்கூடிய ஆக்கு தலையில் குத்துச்சு. அது எடுக்க போகிறோம், ஒரு சின்ன தூள் கச்சரா அதில் இருக்குது, அதை எடுக்கிறோம். அதை கிளியராக பாருங்கள்.
அதான் அது ஏதோ சின்ன ஒரு கச்சரா, அதில் ரொம்ப அதிகமான பெயினாக இருந்துச்சு. சரி அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கும்போது பிளட் வருது, தெரியுதா? சரி
जास्त.
சரி, இனி என்ன பண்ணுவோன்னா கொஞ்சம் நேரம் தூங்குவோம். ரொம்ப டயர்டாக இருக்குது, தூங்குவோம். அடுத்த உள்ள வீடியோவில் சந்திப்போம். கட்டிங் ரொம்ப கண்ணாடி எடுத்துகிட்டு வெயிலில் காய வச்சுட்டு ரொம்ப பெயினாக இருக்குது. ரத்தம் வருது, தெரியுதா உங்களுக்கு? ரத்தம் வருது தெரியுதா? ஒரு சில நேரங்கள்லாம் கை காலில் அந்த இது இந்த பிளேடு மாதிரி இருக்கிறதுனால அது கச்சரா அது பிளேடு மாதிரி இருக்கிறனால கையில் கட் கட் பண்ணிவிடும். பிளட்டு கையில் ஒரு சில நேரங்களில் வரும். எனக்கு தலையில் அடிபட்டனால இப்போ தலையில் அது ஒரு சின்ன கச்சரா அதில் இருந்துச்சு. நான் தலையை இப்படி துடைக்கும் போது தெரிஞ்சிச்சு அதில் இருந்தது. அதுதான் இப்போ கத்தி வச்சு எடுத்து விட்டாங்க. பார்ப்போம்.